Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்டு டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோர்டில் மூவாயிரத்தி அறநூறு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மாடல் வண்டி. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. எப்சி முடிஞ்சிருச்சுங்க. க்ரௌன் வந்து ஃபுல்லாக வேலை வந்து பார்த்துருக்காங்க. கீரும் பார்த்திங்கனாலும் ஃபுல்லாக வேலை வந்து பார்த்துருக்காங்க. க்ரௌன் கீர் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து இருக்குங்க. ரியர் டயர் ஒரிஜினல் டயருங்க. எம்ஆர்எஃப் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. இன்ஜினுடைய கண்டிஷன் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. டாப்பு புதுசு, பேட்டரியும் வந்து புதுசுங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். ஒயரிங் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துருக்காங்க. இந்த ஃபோர்டு மூவாயிரத்தி அறநூறு நாற்பத்தேழு ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபோர்டு டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.